இந்த மாதமுமே ரொம்பவே லக்கியஸ்ட் மாதம் தான் சொல்லணும். ஆமாங்க, உங்களுடைய அடையாளமும் அங்கீகாரமும் கிடைக்க நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனினாலும் இப்ப அது வக்ர நிலையில இருக்கு. அதனால அங்கேயும் பெருசா எந்த வலுவான எதிர்ப்பு போராட்டம்ன்றது இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் இடத்துல உங்க ராசி அதிபதி குரு. வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா பதவி உயர்வு கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல கண்டிப்பா பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? புதுசா ஏதாவது வேலை மாற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு யோக கிரகமான சூரியன் சூரியன் வந்து மாத முற்பாதையில கேதுவோட இணைவு பெறும்போது உங்களுடைய அதிகார தோரணை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். உங்களுக்கு நல்லதாவே தாங்க இருக்கும். அது உங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது குழப்பமோ கேள்விகளோ இருந்ததுன்னா மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் என்னுடைய ராசி பலன்களை தொடர்ந்து கவனித்து வந்து உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு தனிப்பட்ட முறையில தெரிவிக்கிறீங்க. அதற்காக மிகவும் நன்றி. உங்களுடைய விமர்சனங்களும் உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்படுகின்றன. தனுசு ராசியினருக்கு இந்த செப்டம்பர் மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். தனுசு ராசியினருக்கு இந்த ஆண்டு முழுவதுமே நல்ல பலன்கள் இருக்குன்றது குரு பெயர்ச்சி பலன்களிலும் தமிழ் புத்தாண்டு பலன்களிலும் ஏற்கனவே நான் தெரிவிச்சிருக்கேன். பார்க்காதவங்க என்னோட சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அந்த வகையில தனுசு ராசியினருக்கு இந்த மாதமுமே ரொம்பவே லக்கியஸ்ட் மாதம் தான் சொல்லணும். ஆமாங்க, உங்களுடைய அடையாளமும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய மாதம் தான் இந்த செப்டம்பர் மாதம். உங்களுக்கு ரொம்பவே ஃபேவரபுளா இருக்கு. உங்களுக்கு எல்லா டிரான்சிட்ஸுமே, அதாவது எல்லா கிரக நிலைகளுமே, எல்லா மாற்றங்களுமே உங்களுக்கு ஃபேவரபுளா இருக்குன்னும் போது இந்த மாதத்தை நீங்க பயன்படுத்திக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். தனுசு ராசியினருக்கு மூன்றாம் இடத்தில் ராகுவும் ஒன்பதாம் இடத்தில் கேதுவும் இருப்பதால் உங்களுக்கு பெரிதாக எந்த தங்கு தடை தீமை எதுவுமே இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனி, நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனினாலும் இப்ப அது வக்ர நிலையில இருக்கு. அதனால அங்கேயும் பெருசா எந்த வலுவான எதிர்ப்பு போராட்டம்ன்றது இல்லை. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் இடத்துல உங்க ராசி அதிபதி குரு உங்க வீட்டை பார்வையிடுகிறார். இதனால உங்களுக்கு ரொம்பவே நல்ல பார்வை, நல்ல பலன்களை தான் கொடுக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு யோக கிரகமான செவ்வாய் உங்களுக்கு பதினாறாம் இடத்துல செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி நுழைகிறாரு. அதனால இந்த மாதம் முற்பாதி ஓரளவுக்கு நல்லதா இருக்கும். பட் பிற்பாதி ரொம்ப அமோகமா இருக்க போகுதுங்க. ஆமாங்க, உங்களுக்கான அங்கீகாரம் ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கீங்க. கடந்த ஏழரை ஆண்டு சனியில நீங்க நிறைய பேர் நிறைய போராட்டத்தை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. அவமானத்தையும் அவமரியாதையும் பார்த்து நீங்க வந்து அதெல்லாம் கடந்து வந்திருப்பீங்க.
எனக்கு இந்த மாதிரியான சூழ்நிலை அமையுமா, இப்படி ஒரு சூழ்நிலை நான் கடந்து வந்தேனான்ற ஒரு பெரிய வருத்தத்தோடு நீங்க இருந்திருப்பீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் எப்ப கிடைக்கும், ஆஹ் மரியாதை எப்ப கிடைக்கும், எனக்கான வேலையும் தொழிலும் எப்ப அமையும்ன்ற ஒரு பெரிய கேள்வியோடு நீங்க உங்களுக்கான நேரம் எப்ப வரும்னு காத்துட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கான நேரம் இந்த மாதம் தாங்க. இந்த மாதத்துல நீங்க எது முயற்சி எடுத்தாலும் கண்டிப்பா சக்சஸ் தான். உங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பா இருக்கு. வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா பதவி உயர்வு கிடைக்கும். வேலை பார்க்குற இடத்துல கண்டிப்பா பாராட்டு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, புதுசா ஏதாவது வேலை மாற்றம் ஏற்படணும்னு நினைக்கிறீங்களா, இந்த மாதத்துல முயற்சி செய்யுங்க. அதுவும் செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்க எடுக்கும் முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறும்ன்றதுதான் உறுதி. அதனால அஹ் முற்பாதியில அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்கள், பிற்பாதியில் அதற்கான பலன்களை பெற்றிடுங்கள் தான் சொன்னோம். அவ்வளோ பாசிட்டிவா இருக்குங்க. அஹ் தனுசு ராசினருக்கு அஹ் தன்னுடைய ராசி அதிபதியோட பார்வை விழறதே ஒரு பெரிய பலன்தான். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு யோக கிரகமான சூரியன் சூரியன் வந்து மாத முற்பாதியில கேதுவோட இணைவு பெறும்போது உங்களுடைய அதிகார தோரணை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். அதே மாதிரி உங்களுடைய இன்னொரு யோக கிரகமான செவ்வாய் வந்து இத்தனை நாள் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்தது. அது உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரபிளா இருந்தாலும் அந்த இடத்துல சனியோட பார்வை இருக்கணும் போது அது ஒரு போராட்ட காலமா தான் இருந்திருக்கும். எல்லாத்தையும் நீங்க போராடி போராடி கிடைச்சிருக்கும், எல்லாத்துலயும் போராடி போராடி வெற்றி பெற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இப்போ செவ்வாய் உங்களுக்கு பதினோராம் இடமான துலாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் அமர்கிறார். அங்கு குரு பார்வை விழுது. கண்டிப்பா உங்களுக்கு லாபம் இருக்குங்க. தொழில் பண்றீங்களா, கண்டிப்பா லாபம் இருக்கு. வேலை பாக்குறீங்களா, வேலையில உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கு, நல்ல பாராட்டு கிடைக்கும், வேலையில உங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையும் இருக்கு. அதே மாதிரி புதுசா வேலை தொழில் ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா அவங்களுக்கு செப்டம்பர் பதினைந்துக்கு அப்புறம் கிடைக்கிறதுக்கான நைன்டி பர்சன்ட் சான்சஸ் இருக்கு. அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் சான்ஸ் ஏன் இல்லை அப்படின்றது நான் ஏன் இதுவா சொல்றேன்னா, அதாவது அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகமும் பார்க்கணுங்க. உங்க பிறப்பு ஜாதகமும் இதற்கு சாத்தியங்களாக இருக்கு, இவ்வளவு ஃபேவரபிளா இருக்குன்னா கண்டிப்பா உங்களுக்கு அமைஞ்சிரும். அப்படியே உங்க பிறப்பு ஜாதகத்துல சில கோளாறுகள் இருக்கு, சில தோஷங்கள் இருக்கு, இல்ல சில பிரச்சனைகள் இருக்குன்னாலும் கண்டிப்பா உங்களுக்கு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் உங்களுக்கு நல்லதாவே தாங்க இருக்கும். அது உங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது குழப்பமோ கேள்விகளோ இருந்ததுன்னா கீழே இருக்கும் நம்பரை தாராளமா தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கு சரியான விளக்கத்தோட சரியான ரெமடியும் உங்களுக்கு கொடுப்பேன். எந்த மாதிரியான பரிகாரங்கள் கொடுத்தா உங்களுக்கு எந்த மாதிரியான முன்னேற்றம் இருக்கும்னு. ஏன்னா உங்களுடைய கஷ்ட காலத்தை நீங்க கடந்து வந்துட்டீங்க. இப்ப இது யோகமான நேரம். இந்த யோகமான நேரத்துல நீங்க அதிர்ஷ்டத்தை எப்படி பெற போறீங்கன்னு அர்த்தம். சரிம்மா, ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் கேது இணைவு இருக்கே, இது எங்களுக்கு சாதகமா பாதகமான்னு கேட்டீங்கன்னா நீங்க அதை பத்தி கவலைப்படணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா அசுர குருவான சுக்கிரன் உங்களுக்கு யோக கிரகம் கிடையாது. அதனால நீங்க அதை பெருசா நீங்க வந்து எடுத்துக்கணும்னு அவசியம். அது ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது நீங்க அதுக்காக பெருசா பயப்படவோ இல்ல பெருசா பிரச்சனைகள் ஏதாவது வந்துடுமோ அப்படின்ற எண்ணமோ எதுவும் தேவையில்லை. அது உங்களை பெருசா பாதிக்காது. அதனால உங்களுடைய யோக கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு வலுவா இருக்கு. அதுவும் எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு நான்காம் இடத்துல சனி இருக்கு, உங்களுக்கு ஏழாம் இடத்துல உங்க ராசி அதிபதி குரு இருக்கிறாரு. அது உங்க மீதே பார்வை விழுது. அதே மாதிரி உங்களுக்கு பத்தாம் இடத்துல சூரியன் புதன் இணைவு. இதுல புதன் ஆட்சி உச்சம் பெறுறாரு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் இடத்திலும் உங்களுக்கு பத்தாம் இடத்திலும் அசுப கிரகங்கள் பார்வையிடுகின்றன. அசுப கிரகங்கள் வந்து சமசப்தம பார்வையா பெறும்போது அது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களே தான் கொடுக்க போகுது. அது கண்டிப்பா தீய பலன்களை கொடுக்க போறது இல்ல. ஒரு சேலஞ்சை நீங்க ஃபேஸ் பண்ணி அதுல இருந்து நீங்க சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி குரு உங்களுக்கு ஏழாம் இடத்துல வலுவா இருக்கிறாரு. அதுவும் உங்க வீட்டையே பார்வை செய்கிறாரு. அது உங்களுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட். அடுத்து உங்க யோக கிரகங்கள், உங்க யோக கிரகங்கள் எப்படி இருக்குன்னா, புதனோட ஆட்சி உச்சத்துல சூரியன் இருக்காரு, அங்க இணைவு பெறாரு. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு யோக கிரகமான செவ்வாய் உங்களுக்கு லாபஸ்தானத்துல குரு பார்வையோட இருக்கிறாருன்னும் போது உங்களுக்கு இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்குங்க. அஹ் இப்படி ஒரு அமைப்பு கூடி வருமான்னு கேட்டா கண்டிப்பா இன்னொரு முறை வருமான்றது டவுட்டு தான். இந்த மாதத்தை பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதத்துல உங்க வீட்லயும் சரி ஒரு நல்ல மரியாதை கிடைக்கும். உங்க வீட்லயும் ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் கண்டிப்பா இருக்கும். வேலை தொழிலும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இப்போ ரொம்ப நாளா நான் ஏதோ ஒண்ணு செய்யணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், புதுசா ஏதாவது முயற்சி எடுத்துட்டு இருக்கேன்னா கண்டிப்பா இந்த மாதம் நீங்க முடிச்சு காட்டிடுவீங்க. முடிச்சு நீங்க அதுக்கான பாராட்டுகளை பெற்றுடுவீங்க. அதே மாதிரி மேரேஜ்க்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்துல ப்ரொபோசல்ஸும் மேரேஜ் ப்ரொபோசல்ஸும் சரி, இல்லை அலையன்ஸ் பார்க்கறதா இருந்தாலும் சரி, லவ் ப்ரொபோசல்ஸாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல சாதகமாக தான் இருக்குது. அதனால நீங்க மேரேஜுக்கான இதுவை நீங்க எடுத்து நீங்க பார்த்துட்டு வரலாம். கண்டிப்பா உங்களுக்கு செட் ஆகக்கூடியதா தான் இருக்கும். அதனால தனுசு ராசியினருக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கு. ஆஹ் அவங்களுக்கு லக்கிய தனுசு ராசியினருக்கு இந்த மாதம் ரொம்பவே லக்கியஸ்ட் மந்த்து. உங்களுடைய ரெக்கக்னேஷன் கிடைச்சிடும். ரொம்ப நாளா நீங்க ரெக்கக்னேஷனுக்காக காத்துட்டு இருப்பீங்க. எனக்கான பதவி, எனக்கான பேரு, எனக்கான வீடு, எனக்கான வேலை, எனக்கான தொழில், எனக்கான அங்கீகாரம்ன்றது ஒரு ஏக்கம் தனுசு ராசியினருக்கு ரொம்ப நாளாவே இருந்தது. எனக்கான அங்கீகாரம் எப்ப கிடைக்கும், என்னை மதிச்சு எப்ப எல்லாரும் வருவாங்க, எனக்கு எப்ப அந்த மதிப்பு மரியாதை கிடைக்கும்னு அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த மாதம் சரியான மாதம்ங்க. வாழ்த்துக்கள்.